கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, காத்திருக்கிற காரியம் எல்லாம் நடக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு காத்திருக்கிறோம். ஒரு நல்ல காரியம் நடக்காதா காத்திருக்கிறோம். என் பிரச்சனைகள் எப்பொழுது மாறும் அப்படின்னு காத்திருக்கிறோம். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் 13:12 வசனம். வெகு நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைத்து போக பண்ணும், விரும்பினது வரும் பொழுது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். இது வரைக்கும் என்னென்ன காரியத்திற்காக நீங்கள் காத்திருந்தீங்களோ அது சீக்கிரம் வரும். அது உங்களுக்கு ஜீவ விருட்சத்தை போல இருக்கும். உங்கள் மனசெல்லாம் வேதனையோடு, ஏன் எனக்கு இந்த காரியம் தாமதிக்குது, ஏன் இந்த வேலை கிடைக்கல, ஏன் இந்த உயர்வு எனக்கு கிடைக்கல, ஏன் என் பிரச்சனை மாறலை, காத்திருக்கிற எல்லா காரியமும் சீக்கிரம் நடக்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது காத்திருக்கிறது. டோட்டலாக 90% மக்களுக்கு காத்திருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. நான் நிறைய நேரத்தில் பார்த்துருக்கிறேன், மருத்துவமனையில் எல்லாரும் காத்திருப்பாங்க. ஆனால் யாராவது ஒருத்தங்க டாக்டருக்கு தெரிஞ்ச ஆள்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாமல் உள்ளே போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான், எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள் காத்துட்ருக்குறோம், நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம், அப்போ எங்களை பார்த்தா என்ன தெரியுது? காத்திருக்கிறது எனக்கு யாருக்குமே இஷ்டம் இல்லை. ஆனால் உலக மனுஷனுக்காக காத்திருப்பாங்க. ஒரு மனுஷன் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்னா அந்த உதவி வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க. ஆனால் ஆண்டவருக்கு ஏன் நம்ம காத்திருக்கலை?
நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்தீங்கன்னா வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் 25:3 வாசித்து பாருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஒருவேளை மனுஷனுக்கு நம்ம காத்திருந்தா நம்ம வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வேதனை அனுபவிப்போம். கர்த்தருக்கு காத்திருங்க. ஒரு தங்கச்சி சொன்னா, அண்ணா, நான் நேசித்த அந்த மனிதருக்காக 3 வருஷம் காத்திருந்தேன். 3 வருஷம் காத்திருந்தேன். நல்ல நல்ல சம்மந்தம்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த ஒரு மனிதருக்காய் காத்திருந்தேன். 3 வருஷம் கழித்து திருமணம் செய்துட்டு வரார். என் இருதயமே உடைந்தது. அப்பொழுதுதான் என் தேவனுக்காய் நான் காத்திருக்கணும், மனுஷனுக்காய் காத்திருந்தா வேஸ்ட் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு, பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருங்க. தாவீதுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன அனுபவம். சங்கீதம் 42:5, சங்கீதம் 43:5, இந்த 2 வசனத்தை வாசித்து பாருங்க. என் ஆத்துமாவை ஏன் எனக்குள் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் திகைக்கிறாய்? கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கிற காரியம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என்னென்ன காரியத்திற்காக காத்திருக்கிறார்களோ அதெல்லாம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.